புரட்சி நாயகன் அவர்களுடைய பாசத்தை பெற்ற நாள் என்னுடைய பிறந்த நாள் என்று சொல்வதை விட புரட்சி தலைவரின் மறு உருவமான லெஜண்ட் அவர்களுடைய பாசத்தையும் பண்பையும் அன்பையும் பெற்ற நாள். நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு சுமார் 1000 பேருக்கு அன்னதானமும் நோட்டு புத்தகமும் ஸ்கூல் பேகும் அதுக்கப்புறம் அரிசி. அந்த அரிசி அது ஒரு இந்த நேரத்தில் நான் விவசாயிகள்கிட்ட நான் ஒரு பெரிய மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு அரிசிலையுமே விவசாயிகளோட பேர் தான் இருக்கும், அவர்களோட ரத்தமும் சதையும் தான் இருக்கும். இந்த மாதிரி இனிமேல் நடக்காது. ஏன்னா இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த லெஜண்ட் ரசிகர் மன்ற மாநில தலைவர் முத்துதுரை அவர்களின் ஆலோசனைப்படியும் திரு செயலாளர் சுதாகர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் இன்னைக்கு நலத்திட்டங்கள் செய்திருக்கோம். அதில் ஒரு சிறிய தவறு ஒன்று நடந்துருச்சு. இனிமேல் அந்த தவறு நடக்காது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்த செயலாளர் சுதாகர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியும். இந்த முத்தம் வந்து பாசமான முத்தம், பண்பான முத்தம், அன்பான முத்தம். ஏன்னா லெஜண்ட் அவர்கள் மேல ரொம்ப அளவு கடந்த பாசத்தில் இருக்கிறாரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு மன கஷ்டம் என்னன்னாக்கா, நாங்கள் அரிசி 5 கிலோ அரிசி கொடுத்தோம், 10 கிலோ அரிசி கொடுத்தோம், கிட்டத்தட்ட 100 கிலோ 200 கிலோ 300 கிலோவுக்கு மேலே கொடுத்தோம். ஆனால் அதில் வந்து விவசாயிகள் அவர்களுடைய தெய்வமாக இருக்கும் அரிசியில் லெஜண்ட் அவர்களோட ஃபோட்டோவை நாங்கள் தெரியாமல் ஒட்டிட்டோம். ஏன்னா லெஜண்ட் அவர்களும் அவர் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அதனால் அவர் வந்து இதை விரும்ப மாட்டார். ஏன்னா அவரே பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, நான் வந்து விளம்பரத்துக்காக செய்கிறவன் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனிமேல் லெஜண்ட் சார், புரட்சி நாயகன் சார், புரட்சி தலைவரின் மறு உருவம் பெற்ற சார், இனிமேல் இந்த தவறு நடக்காது சார். நாங்கள் மட்டும் இல்லை, இனிமேல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கூட விவசாயிகளுக்கு நல்ல மதிப்பளிக்கும் வகையில் அவர்களை கையெடுத்து கும்பிடணும். அப்படி இருக்கிறப்போ இந்த அரிசி மேலே இனிமேல் நீங்கள் நான் யார் நலத்திட்டங்கள் செய்கிறாங்களோ அவங்களோட ஃபோட்டோ ஒட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறேன்.
பிறந்த நாளை புறக்கணித்த
இன்று முதல்
பிறந்த நாளை புறக்கணித்த
விவசாயிகளாக மதிக்கும் அரிசியில யாரோட போட்டோ ஒட்ட மாட்டோம்.
புறக்கணித்த கூல் சுரேஷ் வாழ்க.
இன்று முதல் விவசாயிகளாக மதிக்கும், தெய்வமாக மதிக்கும் அரிசியில யாரோட போட்டோ ஒட்ட மாட்டோம், யாரோட போட்டோ ஒட்ட மாட்டோம்.
ஹெட்டிங்கா தான் போடணும். பிறந்த நாளை புறக்கணித்த கூல் சுரேஷ். பிறந்த புறக்கணித்த
பாத்தீங்களா?
நம்ம அகில இந்திய லெஜண்ட் ரசிகர் மன்றம் மாநில செயலாளர் நான். இன்றைக்கு ஒரு நலத்திட்டம் மாதிரி இன்னைக்கு வழங்கியிருக்கோம். என்ன நலத்திட்டம்னா, அண்ணனுடைய படம் அடுத்த மாதம் வருது. அந்த படத்துடைய வெள்ளி விழா. படம் என்ன ரிலீஸ் ஆகலை, படத்துக்கு வெள்ளி விழா கொண்டாடி இன்றைக்கு அண்ணனுடைய அடுத்த மாதம் இந்த படம் பிரம்மாண்டமாக அந்த படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தினுடைய வெள்ளி விழாக இன்னைக்கு நலத்திட்ட உதவிகள் நாங்கள் வழங்கியிருக்கோம். இன்னைக்கு அண்ணனுக்கு கூல் சுரேஷ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு
நன்றி நன்றி நன்றி. அதாவது எனக்குன்னு ஒரு கட்சி இருக்குப்பா, சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. 2026ல உங்க எல்லாருக்குமே தெரிய வரும், சரிங்களா? அது விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும்.
அது மக்களுக்கு நல்லது பண்ற கட்சியா இருக்கும்.
நீங்க யாரு கூட கூட்டணி? ரொம்ப நேரம் பேசணும் இன்னும்
கூல் சுரேஷ் கட்சின்னு சொல்றாருல, அது வந்து மக்களுக்கு நல்லது பண்ற கட்சியா தான் இருக்கும். மற்றபடி ஒண்ணுமே இருக்காது. அதுல வந்து 1 ரூபாய் எடுக்குது, 5 ரூபாய் எடுக்குது, இதெல்லாம் இருக்காது. மக்களுக்கு நல்லது பண்றது மட்டுமே தான் இருக்கும். பிறந்த நாளே புறக்கணிச்சிருக்காரு, கேக்கே வெட்டல. அதுதான் பிறந்த நாள் யாருக்காகவும் இல்லை, மக்களுக்காக.
இது எனக்காக இல்ல.
பிறந்த நாளே புறக்கணிச்ச கூல் சுரேஷ், இதான் ஹெட்லைனா வரணும். ஓகேவா? அதான்
நன்றி ஐயா.
நான் வரேன். மாமா வந்து நல்ல மனுஷன், அவர் தான் எங்க வேணா இருப்பா போல.
லெஜண்ட் இங்க பாருங்க, இப்ப கூட அவர் எங்க கை வச்சிருக்காரு பாத்தீங்களா?
ஆனா மக்களுக்கு நல்லது
இங்க பாருங்க, என் நெஞ்சில கை வைக்கல, என் இதயத்துல கை வச்சிருக்காரு. லெஜண்ட் மேல கை வச்சிருக்காரு. ஐயா அவர் முத்தம் கூட, முத்தம் கூட. ஆஹா ஆஹா, இன்னொரு முத்தம் கூட, இன்னொரு முத்தம் கூட.
உனக்கு கோயம்பேடு ரோகிணி தேட்டர்ல ஒரு கூட்டம் கொடுத்தாங்க.
ஆஹா ஆஹா, இவர் தாங்க ரசிகரு, இவர் தான் என்னோட ரசிகரு. பேனர் வைக்கிற ஆள் ரசிகர் இல்ல, என்னை பத்தி பேசுற ஆள் ரசிகர் இல்ல, இவர் தான் என் ரசிகரு.
மூஞ்சில ஆசிட போட்டு ஒரு படம்.
ஆமா, இல்ல இல்ல, வண்டியில வச்சிருக்கேன். ஆமா,
அதான் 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 ஓகே,
இல்ல, மூஞ்சில ஆசிட போட்டு ஒரு படம். இல்ல, நான் கிளம்புறேன்.
கண்டிப்பாங்க. அதாவது மாநாடு நடத்தலாங்க. இப்ப பாத்தீங்களா, இங்க ஒரு 1000 பேர் கூடி இருக்கிற இந்த இடத்துல அவ்வளவு தள்ளுமுள்ளு போராட்டம் இல்லையா, கத்த முடியல. ஆனால் நான் ஒரு மாநாடு நடத்தினாக்க அந்த இடத்துல பல பிரச்சனைகள் வரும். கூட்டம் ஆயிரக்கணக்கில் சேரும், கோடிக்கணக்கில் சேரும். நாளைக்கு எதுவும் பிரச்சனைனாக்க நான் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையணும் இல்லையா? அதை முன்னிட்டு மக்களோட நலன் கருதி இனிமேல் அந்த மாநாடு நடத்துறது, கூட்டம் நடத்துறது அதெல்லாம் எதுவும் பெருசும் பண்ணாம நான் என்னுடைய முகத்திற்காக, என்னுடைய நற்பண்புக்காக கண்டிப்பாக தமிழக மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு அரியணையில் அமர வைப்பாங்க. உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் அமையும், சரிங்களா?
இப்போ ஒரு 3 படம் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கேன். அது இல்லாமல் நிறைய கேரக்டர்ஸும் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இந்த அன்னதானமும் நலத்திட்டங்களும் பண்ணுறதுக்கான காரணம், விரைவில் லெஜண்ட் அவர்களுடைய அடுத்த படம் ரிலீஸ் ஆகுது. அதாவது சும்மா தமிழில் மட்டும் ரிலீஸ் ஆகல, வேர்ல்டு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. பேன் இந்தியா படமாக வருது. பல கலைஞர்கள் அதில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் மிக பிரம்மாண்டமாக ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ட்ரீட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த படத்திற்காக ஒரு முன்னோட்டமாக சும்மா என்னுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறத விட லெஜண்ட் அவர்களுடைய புரட்சி நாயகனுடைய அன்பை பெற்ற இந்த நாளில் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு தம்பி சுதாகர் அவர்கள் ஒரு நலத்திட்டம் இன்னைக்கு பண்ணுவாங்க. ஏன்னா நான் எப்பவுமே பிறந்த நாளை வந்து விழாவாரியாக கொண்டாடுறதில்லை. நிறைய பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, பப்பில் போயிருப்பாங்க, இல்லை வேற எங்கன்னா அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் எதுவும் பண்ணாமல் தம்பி சுதாகர் அவர்கள் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தின் மூலமாக இன்னைக்கு மாபெரும் நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காரு. இதுதான் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களோட அன்பு அப்படின்றது. இல்லைங்க, ஒரே விஷயம் தாங்க. எனக்கு என் அண்ணனும் முக்கியம், என் தம்பியும் முக்கியம், என் சித்தப்பா பையனும் முக்கியம், என் பெரியப்பா பையனும் முக்கியம். புரியுதுங்களா? லெஜண்ட் அவர்கள் என்னுடைய பெரியப்பா பையன். அது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, வரலாறை புரட்டி பாருங்க தெரியும். இன்னொன்று, நாங்கள் ஒரே தட்டில் சாப்பிடாட்டியும் நாங்கள் எல்லாரும் தமிழர்கள், தமிழர்கள் அந்த ஒரு எண்ணத்துல தான் தமிழனுக்கு தமிழன் குரல் கொடுப்பது தான் இந்த கூல் சுரேஷோட வேலை. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். ஏதோ ஒரு நடிகர்கள் எதனா பண்ணாக்க நீங்கள் வந்து அதை பெருசாக சொல்கிறீங்களே, லெஜண்ட் அவர்கள் தினமும் அன்னதானம் வழங்கிட்டு வர்றாரு. பிறந்த நாளுக்காக இந்த கூல் சுரேஷ் சாப்பாடு போடுறது பெரிய விஷயம் இல்லைங்க.
அவரு சைலண்டா பண்ணுகிறாரு.
லெஜண்ட் அவர்கள் தினமும் அன்னதானம் பண்ணிட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட மாசத்துல அதுக்கு 10-15 லட்சம் செலவாகுது. இதெல்லாம் நீங்க ஒரு பெரிய நடிகராக இருந்தாக்க, பெரிய அரசியல்வாதியாக இருந்தாக்கா அது நீங்க நியூஸா போடுவீங்க. இப்படி ஒரு நல்ல மனிதன், அவர் நான் செய்யறது மக்களுக்கு தெரிய வேண்டாம், இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரிய வேண்டாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் என்ன செய்தாரோ அதே மாதிரி புரட்சி நாயகனாக இருக்கும் லெஜண்ட் அவர்கள் இன்னைக்கு அந்த மாதிரி நற்பண்புகள் செய்துட்டு வர்றாரு. இதெல்லாம் வெளியில தெரிய வைங்க, சரிங்களா?
ஆனா லெஜண்ட் அவரு அரசியல் வருவார்.
இப்போ அஜித்.
ஆனா லெஜண்ட்.